Praise Lord Holy Spirit. HappY Man who is behind Jesus Christ. சந்தோஷமான மனிதன் இயேசுவின் பின்னால். இன்று ஆண்டவருடைய வார்த்தை. என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து. இந்த வசனம் யாருக்கு சொந்தமாக்கணும்னா தேவ பிள்ளைகளாக நமக்கு தான். அதாவது எல்லாருமே ஆண்டவரை தேட போகிறதில்ல. விசுவாசம் இருக்கிறவங்க மட்டும்தான் ஆண்டவரை தேடுவாங்க. ஆனால் ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்திருக்கிறவங்க வந்து ரொம்ப குறைவு. அதனால் தேவ ஜனங்களுக்கு தான் இந்த வார்த்தை. ஸோ நான் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா யாரையாவது பிடிச்சி அந்த வேலையை முடிச்சிடலாம், மனுஷனையே நம்பிட்டு இருப்போம். ஆனால் ஆண்டோட வார்த்தை சொல்லுது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவனை நம்புவது மேலான காரியம். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இதெல்லாம் யாருக்கு வரும் இந்த நம்பிக்கை? எல்லாருக்கும் வந்துருமா? ஏதாவது ஒன்று தேடிட்டு இருப்பாங்க. அப்போது ஆண்டவர் கொடுப்பாரு, ஆண்டவர் என்ன வானத்துலேருந்து கொடுத்துருவாரா, யார் மூலமாக தானே உதவி செய்ய போகிறாரு அப்படின்னு தான் எல்லோரும் நினைப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை. நம்ம ஹெல்ப் கேட்கலாம், தப்பு இல்லை. நம்மளோட சக நம்ம சுற்றி இருக்கவங்களோடு நம்ம ஏதாவது முக்கியமான தேவைகள் இருந்தால் அவங்களோட கேட்கலாம், பகிர்ந்து கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் முக்கியமாக சொல்ல போகிற ஒரு காரியம் என்னென்னா, தேவ ஜனங்களுக்கு, ஆண்டவரையே நம்பி இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து ஆண்டவர்கிட்டருந்து ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்ம எதாவது குறித்து நம்ம வேண்டுதலோடு நம்ம காத்திருக்கிறோன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். அது ஆண்டவர்கிட்டருந்தே வரும் நமக்கு. ஸோ அதனால் நாம் வந்து நம்முடைய நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. எக்காலத்துலேயும் நம்மளோட நம்பிக்கை விட்டுறக்கூடாது. ஆண்டவர் எனக்கு கொடுப்பார் அப்படின்ட்டு நம்ம முழு நம்பிக்கையோடு முயற்சியோடு நம்ம தொடர்ந்து ஓடணும். Praise Lord Holy Spirit. Amen.